அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கால சூழலில் நமது நாட்டில் பெருகி வரும் மக்களொகையின் அடிப்படையில் ஒருவருக்கு நல்ல வேலை கிடைத்து அதன் மூலம் நிரந்தரமான வருமானம் பெற்று பின்னர் குடும்பம் அமைத்து அவர் எண்ணுகின்ற உயர்ந்த கனவுகளாக நிறைவேற்றி அடைந்து விடலாம் என்று நினைத்தால் அது மிகப்பெரிய எட்டாக்கனியாகத்தான் அவருக்கு இருக்கும். சரி, ஒரு வேலை தான் நன்றாக இல்லை, ஏதோ ஒரு தொழில் செய்து முன்னுக்கு வரலாம் என்று நினைத்தாலும் அங்கேயும் பல போராட்டங்கள் இன்னல்களை சந்திக்க வேண்டியிருக்கு. ஆகவே நமது நாட்டில் உள்ள பெரும்பாலான இளைஞர்கள் இந்தியா விட்டு உலகத்தில் உள்ள எல்லா நாட்டுக்கும் வேலைக்கு சென்று வேலையோ தொழிலோ ஏதோ செய்து பிழைத்துக் கொள்ளலாம் என்ற எண்ணத்தோடு அவரவர் ஜாதக அமைப்பின்படி வெளிநாட்டு செல்ல யோக அமைப்பு எப்படி இருக்குது என்று பல ஜோதிடர்களை அணுகி பார்த்து கொண்டிருப்பார்கள். அதன் அமைப்பில் உங்களுடைய ஜாதகத்தில் வெளிநாட்டில் சென்று நாம் வேலை பார்க்க போகிறோமா, இல்லை தொழில் செய்து முன்னுக்கு வர முடியுமா, நாம் வேலை செய்ய இடத்துல படிப்படியாக முன்னேறி மிகப்பெரிய உயர்ந்த அதிகாரம் பெற முடியுமா, அதன் மூலம் சகல வசதியோடு நாம் வாழ முடியுமா என்ற ஒரு மூணு கோணத்தில் ஒருவருக்கு வெளிநாட்டு அமைப்பு எப்படி இருக்கின்றது என்பதை பார்க்கலாம். நண்பர்களே, உங்கள் ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் மேசத்திலிருந்து மீனை வர பஞ்சதத்துவ அமைப்புப்படி நெருப்பு, நிலம், காற்று, நீர் என்று நாலு பிரிவாக பிரிச்சுக்கிறாங்க பன்னெண்டு ராசியை. இதுபோல் சுற்றளவில் நெருப்பு, நிலம், காற்று, நீர் என்று கணக்கெடுத்துக் கொள்ளுங்கள். இதில் ஆறு, எட்டு, பன்னெண்டு என்ற மூணு வீடு முக்கியம். நீங்கள் எந்த லக்கணமாக இருக்கிறீங்களோ அந்த லக்கணத்துக்கு ஆறாவது வீடு, எட்டாவது வீடு, பன்னெண்டாவது வீடு இதை கணக்கில் கொண்டு இந்த ஆறாவது வீடு உங்கள் லக்கணத்துக்கு சர ராசியாவோ ஸ்திர ராசியாவோ நீர், நிலம் போன்ற ராசிகளில் அமையப்பெற்று அப்பொழுது அதற்குண்டான ராகு தொடர்பான திசைகள், இந்த வெளிநாட்டுக்கு தொடர்பான எட்டு தொடர்புடைய திசைகள் வரும்போது நீங்கள் அங்கே சென்று நல்ல வேலையில் நீங்கள் என்ற அளவுக்கு ஊதியம் பெற்று நிரந்தரமாக இருக்க முடியும். அதே போல் எட்டாம் இடத்தில் இந்த சரராசியாக ஸ்திரம் நீர் நிலராசியாக இந்த எட்டாம் இடம் வந்து மேற்கூறிய கிரகங்களுடைய அந்த காலகட்டத்தில் வரக்கூடிய திசமைப்பில் நீங்கள் வெளிநாடு செல்லும்போது உயர்ந்த அதிகாரம் பெற்று நல்ல கை நிறைய சம்பள புகழோடு இருப்பீங்க. அதே மாதிரி பன்னெண்டாம் வீட்டு தொடர்புடைய இந்த மூணு சரஸ்திரம் நீர் நிலராசியாக வந்து அதற்கு வெளிநாட்டு தொடர்புடைய ராகு திசைகள் அது சம்பந்தமாக அந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய திசைகளை சரியாக கணித்து நீங்கள் இந்த அமைப்போடு வெளிநாடு செல்லும்போது எல்லாவித உயர்ந்த அதிகாரத்தோடு சகல வசதியோடு நிரந்தரமாக சிட்டிசன் குடியிருப்போடு வாழ்வீங்க. ஏன்னா ஒருவருடைய ராசி அமைப்பின்படி லக்கணத்துக்கு எட்டு பன்னிரெண்டு என்பது உள்நாட்டு வெளிநாடு தொடர்புடைய எந்த அளவுக்கு இருப்பீர்கள் என்பதை காட்டும்.
அது உங்களுடைய ஜாதகத்தில் எட்டு பன்னெண்டாம் இடம் எப்படி இருக்கிறது என்ற அமைப்பின்படி தான் கூற முடியும். ஆக வெளிநாடு சென்று நாம் உயர்ந்த நிலை பெற முடியுமா என்ற நிலையை அறிவதற்கு இந்த ஆறு எட்டு பன்னெண்டாம் இடம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை இங்கே நான் சுட்டி காட்டிருக்கிறேன். நீங்கள் அவரவர் ஜாதகத்தை பார்த்து தெரிந்து கொள்ளவும்.